ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் சிவகிரி எஃப்எம் ரேடியோ. கூட்டாக சேர்ந்து கூட்டாஞ்சோறு கேளுங்க. இந்த கூட்டாஞ்சோறு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது நான் உங்கள் தமிழச்சி தாரணி. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திரு மதன்குமார் அவர்கள்.
அக்கா,
வாடா தம்பி.
என்ன பண்றீங்க?
நானா பள்ளிக்கூட லீவ்ல எல்லாம் கூட்டாஞ்சோறு செய்யலாம்னு குட்டீஸ் எல்லாம் வர சொன்னாடா.
ம்.
இன்னும் நானா அதை பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். கூட்டாஞ்சோரா? அப்படின்னா என்னங்கக்கா?
அட கூட்டாஞ்சோறுனா என்னன்னு தெரியலையேடா.
தெரியலையேங்கக்கா, சொல்லுங்க.
அட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து ஆளுக்கு ஒரு பொருளை வீட்ல இருந்து அரிசி பருப்பு உப்பு காய் எல்லாம் கொண்டுட்டு வந்து ஒண்ணா போட்டு ஒண்ணா சேர்ந்து சமைக்கிறது தான் தம்பி இந்த கூட்டாஞ்சோறு.
ஆ. ஓ.
இது இப்ப நாங்க செய்யறது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ் சொந்த பந்தமெல்லாம் ஒண்ணா கூடி ஒண்ணா முனியனார் சாமிக்கு பொங்கல்லாம் வச்சு படைப்பாங்க.
ஆ. ஓ,
அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு வகையான கூட்டாஞ்சோறுதே.
சரி சரி, அப்படியாக்கா? சரி சரி, நான் போயிட்டு வரேங்க்கா.
இருடா தம்பி, கூட்டாஞ்சோறு சாப்பிட்டு போலாம்.
அக்கா, நானும் போய் கூட்டாஞ்சோறுக்கு என் பங்குக்கு ஏதாவது எங்க அம்மாவுக்கு தெரியாம கொண்டு வரேன்.
சரி சரி சரி, சீக்கிரம் வாடா. இந்த நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருப்பது சுத்தமான மரச்செக்கு எண்ணெய்கள் கிடைக்கும் ஒரு இடம், ரேணு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனைக்கு ஈரோடு மாவட்டம் முத்தூர் அருகே சின்னத்தாண்டாம்பாளையம் டிசி தோட்டம். தொடர்புக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ரெண்டு எண்பது. மீண்டும் ஒரு முறை தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ரெண்டு எண்பது.
அக்கா, எல்லாரும் வந்துட்டாங்களா?
தம்பி வந்துட்டாங்கடா, வா வா, உனக்காகத்தான் வெயிட்டிங்.
எப்படிக்கா திடீர்னு கூட்டாஞ்சோறு பிளான் போட்டீங்க? நானும் சரியான நேரத்துக்கு வந்துட்டேன்.
அதுவா தம்பி, நம்ம இந்த சிவகிரியில பாத்தீங்கன்னா சிவகிரி எஃப்எம் ரேடியோன்னு ஒரு ஆன்லைன் எஃப்எம் ரேடியோன்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
ம். ஓ,
இதுல இந்த கூட்டாஞ்சோறுன்னு ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுதுன்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க பக்கத்து வீட்டுல.
சரி.
அதுல பாத்தீங்கன்னா எல்லாருடைய படைப்புகளையும் குரல் பதிவு மூலமா ஒளிபரப்பு செய்யறாங்களாம்.
ஆ. ஓ
அதை கேட்டதும் நம்ம கால கூட்டாஞ்சோறு ஞாபகம் வந்து இந்த வேலையில இறங்கிட்டோம்னு வையே.
ஓ, அப்படியாங்க்கா? எத்தனை மணிக்கு இந்த நிகழ்ச்சிங்கக்கா?
தம்பி காலையில எட்டு மணிக்கு ஒருக்கா, நைட் எட்டு மணிக்கு ஒருக்கா ஒளிபரப்பாகுது.
சரிங்கக்கா.
சரி தங்க, வாங்க எல்லாம் சாப்பிடலாண்டோ. சிவகிரி எஃப்எம் ரேடியோ சாப்பிட்டு போய் அந்த கூட்டாஞ்சோறு நிகழ்ச்சி இன்னைக்கு என்னன்னு கேட்போம்.
சரிங்கக்கா, இன்னைக்கு என்ன நிகழ்ச்சிங்கக்காங்க?
தம்பி இன்னைக்கு ஏதோ கூட்டாஞ்சோறு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பாட்டு போடுறதா பேசிக்கிட்டாங்கடா. இந்த ஏதோ ஒரு பாட்டாமா மலைச்சோறுமே கூட்டாஞ்சோறுல ஒண்ணுதானே?
ஓ ஓ ஆமா ஆமா ஆமா. இந்த மலைச்சோறுனா மழை பெய்யாத காலத்துல ஊருக்குள்ள எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவாங்களே அதுங்களா?
ம். ஆ அதேதான். எல்லா ரூட்ல இருந்தும் சாப்பாடு போட்டு எல்லாம் ஒரு ஆள் ஓட்டு கரைச்சு எல்லாம் குடிச்சு ப- அழுது பாட்டு பாடுவாங்க தம்பி.
அட அடட, கேட்கும் போதே நம்மளோட வாயு எச்சி ஊறுது போங்க.
ம் அந்த கண்ணீர்ல மழையே பெய்யுமா.
ஆ அடடடா, அதே மலைச்சோறுன்னு பேரே வந்திருக்குது.
ஆமா ஆமா.
பாருங்க, வாங்க போலாம் போலாம், சீக்கிரம் போய் பார்க்கலாம் வாங்க.
ஆமாப்பா, சீக்கிரம் எல்லாம் சாப்பிடுங்க போலாம்.
போலாம் போலாம்.
நாடு செழித்திடவே நல்ல மக்கள் வாழ்ந்திடவே பூமி செழித்திடவே புண்ணியங்கள் பெருகிடவே மக்கள் மனங்குளிர மாரிமழை பெய்ய வேணும். மோழி பிடிக்கும் தம்பி முகஞ்சு வந்து நிற்கும் தம்பி கலப்ப பிடிக்கும் தம்பி கை சோர்ந்து நிற்கும் தம்பி. மோழி பிடிக்கும் தம்பி முகஞ்சு வந்து நிற்கும் தம்பி கலப்ப பிடிக்கும் தம்பி கை சோர்ந்து நிற்கும் தம்பி. பாலுக்கழுது நிற்கும் பாலகனை பத்திடம்மா சோத்துக்கழுது நிற்கும் சுந்தீரனை பத்திடம்மா. பாலுக்கழுது நிற்கும் பாலகனை பத்திடம்மா சோத்துக்கழுது நிற்கும் சுந்தீரனை பத்திடம்மா. காரத்தள போனுச்சு கையெல்லாம் புண்ணாச்சு வேலித்தள போருச்சு விரலெல்லாம் புண்ணாச்சு. காரத்தள போரிச்சு கையெல்லாம் புண்ணாச்சு வேலித்தள போரிச்சு விரலெல்லாம் புண்ணாச்சு. ஏரி நிறைய வேணும் எங்க ஊர தீர வேணும் குளங்கள் நிறைய வேணும் கொட்டும் மழை ஒட்ட வேணும். ஏரி நிறைய வேணும் எங்க ஊர தீர வேணும் குளங்கள் நிறைய வேணும் கொட்டும் மழை ஒட்ட வேணும். வானம் இடிக்க வேணும் வந்த மழை பெய்ய வேணும் வானம் இடிக்க வேணும் வந்த மழை பெய்ய வேணும். ஆட்டுக்கு தலை தேடி இலக்கழிச்சு நிக்கிறமே மாட்டுக்கு தலை தேடி மயங்கி போய் நிக்கிறமே. ஆட்டுக்கு தலை தேடி அளக்கழிச்சு நிக்கிறமே மாட்டுக்கு தலை தேடி மயங்கி போய் நிக்கிறமே.
வந்திரங்கு மாரியம்மா மழையாக பூமியிலே, வந்திரங்கு மாரியம்மா மழையாக பூமியிலே, பெத்தவளை எங்களுக்கு பெருந்துணையாய் வாரும் அம்மா, பெத்தவளை எங்களுக்கு பெருந்துணையாய் வாரும் அம்மா. நாடு செழிக்க வேணும், நல்ல மக்கள் வாழ வேணும், பூமி செழிக்க வேணும், புண்ணியங்கள் வாழ வேணும், பூமி செழிக்க வேணும், புண்ணியங்கள் வாழ வேணும்.
மழையே மனமிறங்கு என்று மலைச்சோறு பாடல் பாடிய ராணி அம்மா அவர்களுக்கு சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்பப்பா, வெயில் காலம் வந்துவிட்டது. வெயில் எப்போதுமே வேண்டாத விருந்தாளிதான். மழையை விரும்பும் அளவுக்கு மக்கள் ஏனோ வெயிலை விரும்புவதில்லை. கிராமங்களில் வெயில் காலத்தில் வீட்டுக்கு வீடு கோடை பந்தல் போடுவார்கள். கடைவீதிகளிலும் நீளமான பந்தல் போட்டு நல்ல குளிர்ச்சியாகவே இருக்கும். கவிஞர்கள் கூட வெயிலை அதிகமாக வரவேற்பதில்லை. கவிமணி கூட வெயிலுக்கேற்ற நிழலுண்டு என்று நிழலையே போற்றி பாடினார். ஆனால் பாரதி மட்டும் விதிவிலக்கு. வெயிலை காட்டிலும் அழகான பதார்த்தம் வேறில்லை என்கிறார். இயற்கை நமக்கு கொண்டு வருகிற எத்தனையோ இன்பங்களில் ஒன்று வெயில். இந்த நல்ல வெயில் வேளையான மதிய பொழுதில் தெருக்கள் மோன நிலையில் மூழ்கி இருக்கும். மனிதர்கள் வெயிலை விரும்பாவிட்டாலும் மரங்களும் செடிகொடிகளும் அதிகமாகவே விரும்புகின்றன. வெயில் காலத்தில் வேப்ப மரமும் புங்க மரமும் பச்சை இலைகள் தளிர்த்து வெயிலோடு சேர்ந்து நிழலையும் பிரசவித்திருக்கும். வெயிலின்றி நிழல் ஏது? ஒவ்வொரு மரத்தின் நிழலும் ஒவ்வொரு விதமான சுகம். ஆலமர நிழலில் படுத்துறங்க ஆசை கொள்ளாத மனிதனும் உண்டா? தூங்குமூஞ்சி மர நிழலின் குளிர்ச்சிக்கு இணை ஏது? பாதாம் மர நிழல், பூவரச மர நிழல் இவற்றுக்கெல்லாம் தனித்தனி வாசனை கூட உண்டு. இலுப்பை மரங்களின் நிழலில் நுழையும் போதே இலுப்பம் பூக்களின் வாசனை நம் மூக்கை துளைக்கும். கம்மாய் கரைகளில் பனைமர நிழல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் அதுவும் ஒரு கருப்பு வெள்ளை ஒளிப்படம் போல் நம் மனதை கவரும். புதுமை பித்தன் ஒரு சிறுகதையில் பனை மரத்தடியில் அதிகாலையில் காலை கடன் கழிக்க உட்கார்ந்திருக்கும் ஒரு மனிதனின் மன ஓட்டம் எங்கெங்கோ சஞ்சரிப்பதை அழகாக எழுதியிருப்பார். இரண்டு பக்கமும் மரங்கள் வைத்த சாலைகள் முழுக்க நிழல் கம்பளம் விழித்திருக்க அதன் வழியிலே பயணிப்பது பரமானந்தமாக இருக்கும். பிரம்மாண்டமான மரங்களின் பிம்பங்கள் வெயிலுக்கேற்ப கார் கண்ணாடியில் தோன்றி தோன்றி மறைந்தாலும் கண்ணாடி ஒன்றுமே ஆவதில்லை என்று ஏறக்குறைய கவிதை போன்ற வரிகள் மனதில் பளிச்சிடும். வெயில் வேளையில் சில சமயம் எங்கிருந்தோ சின்னஞ்சிறு காற்று திடீரென வரும். உடம்புக்கு உள்ளே நுழைந்து ஆன்மாவையே தொட்டு ஆசுவாசப்படுத்தும் சக்தி அந்த திடீர் காற்றுக்கு உண்டு.
அப்போதெல்லாம் வெயில் காலம் வந்துவிட்டால் வீடுகளில் புழுக்கத்தை போக்க விசிறிகள்தான் துணை. அழகான கை கடக்கமான பனை விசிறிகள். விசிறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக காற்று முகத்திலும் மார்பிலும் படும். ஆஹா, அதில் அப்படி ஒரு ஆனந்தம். உச்சி வெயிலில் கிராமத்து மாந்தோப்பு நிழலில் கட்டில் போட்டு படுத்துக்கொண்டு கிளைகளுக்கிடையே விட்டு விட்டு தெரியும் வானத்தை ரசிப்பதற்காகவே கோடை காலத்தை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் நண்பர் ஒருவரை எனக்கு தெரியும். அப்போதெல்லாம் வீட்டு திண்ணைகளில் ஒரு குடத்திலோ மண்பானையிலோ தண்ணீரும் டம்ளரும் வைத்திருப்பார்கள். வெயிலில் களைத்து வருபவர்கள் தாகத்தை தணித்துக் கொள்ள இப்படி ஒரு ஏற்பாடு இருக்கும். ஆனால் பாவம், கோடையில் காக்கை குருவிகளின் பாடுதான் கஷ்டம். அவற்றுக்காக சின்ன சின்ன பிளாஸ்டிக் கிண்ணங்களில் தண்ணீரை ஊற்றி காம்பவுண்டு சுவர்களின் மீது வைத்து விட்டால் போதும், காக்கைக்கும் குருவிக்கும் தாகம் தணிந்து போகும். வெகு நாட்களுக்கு முன் பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி. பேருந்து ஓட்டுநர் ஒருவர் நாள்தோறும் நெடுஞ்சாலை ஓரம் பேருந்தை நிறுத்திவிட்டு அருகில் இருக்கும் ஒரு குடிசைக்குள் சென்று வருவாராம். காரணம் புரியாமல் விசாரித்ததில் கிடைத்த தகவல், அந்த குடிசைக்குள் நடக்க முடியாத மூதாட்டி ஒருவர் இருக்கிறார். ஒரு தடவை பேருந்து அந்த இடத்தில் பழுதாகி நின்றபோது ஓட்டுநர் அந்த குடிசைக்குள் எட்டி பார்த்தபோது பாட்டி தண்ணீர் வேண்டும் என்று சைகை காட்டியிருக்கிறார். ஓட்டுநர் ஒரு பாட்டில் தண்ணீரை அவரிடம் கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார். அடுத்த நாளும் தண்ணீர் கொடுக்க அதுவே பழக்கமாகிவிட்டது. எப்போதோ தஞ்சாவூர் வீதியில் நான் கண்ட ஒரு காட்சி. நல்ல உச்சி வேளையில் வெயிலை பொருள்படுத்தாமல் காவியுடையும் தலையில் முண்டாசுமாக அன்பர் ஒருவர் சைக்கிளில் செல்கிறார். அவர் கையில் ஒரு விசிறி. வழியில் அடிக்கடி இறங்கி வெயிலில் நின்று கொண்டிருப்போரின் அருகே சென்று அவர்களுக்கு அன்பாக விசிறி விடுகிறார். காற்று வாங்குபவர்களின் முகத்தில் விவரிக்க முடியாத மகிழ்ச்சியும் நிம்மதியும். நான் அவரை வியப்புடன் பார்க்க சிரித்தபடி எனக்கும் கொஞ்சம் விசிறிவிட்டு போனார். கோடையிலே இளைப்பாற குளிர் நிழல் தருவது மரங்கள் மட்டுமல்ல, இவரை போன்ற மனிதர்களும் தானே. இந்த கருத்து வரிகளுக்கு சொந்தக்காரர் தஞ்சாவூர் கவிராயர். இந்த நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருப்பது சுத்தமான மரச்செக்கு எண்ணெயில் கிடைக்கும் ஓரிடம் ரேணு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனைக்கு. ஈரோடு மாவட்டம் முத்தூர் அருகே சின்னத்தாண்டாம்பாளையம் டிசி தோட்டம். தொடர்புக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ரெண்டு எண்பது. மீண்டும் ஒரு முறை தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ரெண்டு எண்பது. கூட்டாக சேர்ந்து கூட்டாஞ்சோறு கேளுங்கள். இது உங்கள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்காக தொகுத்து வழங்கியது நான் உங்கள் தமிழச்சி தாரணி. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.